Welcome to Gayathri Collections. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டூ லைன் அட்டிகை பார்க்க போகிறோம். முகப்பு செயின், இயரிங்ஸ், எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த டூ லைன் அட்டிகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டுமே இருக்க மாதிரி இருக்க டிசைன். ஸோ உங்களுக்கு பேக் செயினோட வரும். உங்களுக்கு கீழே பெண்டன்ட்லேயுமே ஹேங்கிங்ஸோட வரும். ஸோ உங்களுக்கு பேக் சைடு வந்துட்டு ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் இருக்கும். இந்த டூ லைன் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எட்நூற்றி எழுபது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ண சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிட்டா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு பார்சல் ரிசீவ் ஆகிடும். இது உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டுமே இருக்க மாதிரி இருக்க டூ லைன் அட்டிகை. உங்களுக்கு பேக் சைட் க்ளோஸ்டு டைப். உங்களுக்கு பேக் செயின்மே இருக்கிறதுனால அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் எட்நூற்றி எழுபது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் செயின் அட்டிகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாத்து இருக்க மாதிரி இருக்க டிசைன். உங்களுக்கு ரெண்டு சைடுமே வாத்து இருக்க மாதிரி இருக்க செயின் அட்டிகை. உங்களுக்கு பேக் செயினோட சேர்ந்து வரும். பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப். உங்களுக்கு இந்த டிசைனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். இந்த செயின் அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறுநூறு மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். Online payment only. So இந்த அட்டிகையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க டிசைன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் செயின் அட்டிகை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்க டிசைன் செயின். உங்களுக்கு இந்த டிசைன்லேயுமே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸ்டோன் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க ஃப்ளவர் டிசைன் செயின் பதக்கம். இதுக்குமே பேக் செயினோடு சேர்ந்து வரும். இதோட ப்ரைஸ் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் முகப்பு செயின்ஸ் பார்க்க போகிறோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் முகப்பு செயின்ஸில் வந்துட்டு உங்களுக்கு நிறைய டிசைன் டைப் செயின்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி இருக்க முகப்பு. உங்களுக்கு செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சதுர கொடி அந்த செயின் டைப் போட்டிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணிங்கனாலே சிக்ஸ் மந்த் வந்துட்டு கேரண்டி இருக்கும். அக்கேஷ்னல் யூஸ்னால் ஒன் இயர் வரைக்குமே உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி எழுபது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளார ஃப்ரீ ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த முகப்பு கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க முகப்பு செயின் பார்த்திங்கன்னா இது உருண்டை கொடி, நார்மல் கொடி செயின் அந்த டிசைன் செயின் போட்டிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸுமே உங்களுக்கு முந்நூற்றி எழுபது மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளார free shipping, other state thirty rupees shipping charges வரும்.
உங்களுக்கு இருபத்தி நாலு இன்ச்னால் எட்டு பிடி செயின் அந்த அளவு வரும். மூணாவதாக பார்க்க போகிற இந்த முகப்பு டிசைன் கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி டிசைனில் இருக்க மாதிரி சென்டரில் மூணு ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்க டிசைன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் கேரளா டைப் செயினில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது லீஃப் டிசைனில் இருக்க மாதிரி இருக்க டிசைன். உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்க மாதிரி இருக்க செயின். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூறு மட்டுமே. இந்த செயின் உங்களுக்கு நானூறு மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் தமிழ்நாடுக்குள்ளே. அதர் ஸ்டேட்னால் நீங்கள் தேர்ட்டி ருபீஸ் அமௌண்ட் பே பண்ணணும் ஷிப்பிங் சார்ஜஸ்க்காக. நெக்ஸ்ட் இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ரூபி க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே இருக்க மாதிரி இருக்க முகப்பு. உங்களுக்கு சென்டரில் ஒயிட் ஸ்டோன் இருக்க மாதிரி இருக்கும். ஃப்ளவரில் உங்களுக்கு அவுட்லைன் ரெண்டு ஸ்டோன்ஸுமே க்ரீன் கலர் இருக்க மாதிரி இருக்கும். இதுவுமே உங்களுக்கு இப்போ ட்ரெண்டிங் டிசைனில் இருக்க செயின்ஸ் மாடல். ஸோ உங்களுக்கு குட்டி குட்டி பாக்ஸ் பாக்ஸாக இருக்க செயின்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த செயினுமே உங்களுக்கு முகப்பு செயின் ரெண்டுமே சேர்த்து நானூறு மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும். So online payment only, no cash on delivery. Next பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்க முகப்பு செயின், பத்து பிடி செயின். ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஒரு ஒரு கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த முகப்பு செயின்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடி டைப் செயின்ஸுமே அவைலபிள் இருக்குது. கேரளா டைப் டிசைன் செயின்ஸ் ரெண்டு டிசைன் செயின்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்க கொடி டைப் செயினில் இருக்க முகப்பு செயின். இந்த முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு சென்டரில் வந்து பிங்க் கலர் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த கொடி வந்துட்டு முப்பது இன்ச் ரவுண்டு கொடி டைப் செயின். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நானூற்றி இருபது மட்டுமே. ஸோ உங்களுக்கு இது ஃபுல்லுமே ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி இருக்க முப்பது இன்ச் முகப்பு செயின்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு கோதுமை டிசைன் செயினில் இருக்க முப்பது இன்ச் முகப்பு செயின். இதில் உங்களுக்கு ரெண்டு ஸ்டோன்ஸ் வந்து ரூபி இருக்க மாதிரி full and full white stones இருக்க மாதிரி இருக்க டிசைன் முகப்பு. உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்க மாதிரி இருக்க முகப்பு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு செயினுமே ஃபுல் லென்த் வந்துட்டு உங்களுக்கு பத்து பிடி செயின் அந்த லென்த் வரும், தேர்ட்டி இன்ச்சஸ். இந்த செயின் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நானூற்றி இருபது மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வரும் தமிழ்நாடுக்குள்ளே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன் செயின் பார்த்திங்கன்னா கேரளா டைப் செயின் தேர்ட்டி இன்ச்சஸில் இருக்கிற டிசைன். ஸோ உங்களுக்கு இந்த டிசைனில் முகப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் த்ரீ ஸ்டோன்ஸுமே ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க சிங்கிள் லைன் முகப்பு டிசைன். உங்களுக்கு செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு Kerala type oval design chains வந்துட்டு இதில் இருக்குது. பேக் சைட் ஃபுல்லுமே முகப்பு க்ளோஸ்டு டைப். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸுமே ஃபிட் பண்ண மாதிரி இருக்க முகப்பு. உங்களுக்கு ஃபுல்லி பேக் சைடு வந்துட்டு க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். செயின்மே உங்களுக்கு கோதுமை டிசைன் செயின்லேயே உங்களுக்கு மொத்தமாக இருக்க மாதிரி இருக்க டிசைன் செயின். இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது மட்டுமே. ஸோ உங்களுக்கு பத்து படி செயின் அளவு இருக்கும், முப்பது இன்ச்சஸ். உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only, no cash on delivery. Next பார்க்க போகிறது ஃபுல்லுமே இயரிங் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு டிசைனில் இருக்க மாதிரி இயரிங் கலெக்ஷன்ஸ். பட் உங்களுக்கு சென்டரில் ஃப்ளவர் இருக்கிற டிசைன் வரும். உங்களுக்கு சென்டரில் இருக்க ஸ்டோன் வந்து க்ரீன் கலர் இருக்கும். நெக்ஸ்ட் லைன் வந்து ரூபி ஸ்டோன், அதுக்கப்புறம் அவுட்லைன் ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பேக் சைடு வந்து ஃபுல்லுமே ஸ்க்ரூ டைப் இருக்க மாதிரி இருக்க கலெக்ஷன்ஸ். ரெண்டு டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி டிசைன் இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு டிசைன் ஸ்டோன்ஸுமே இருக்க டிசைன் இயரிங்ஸும் அவைலபிள் இருக்குது. இந்த இயரிங்ஸோட சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூறு மட்டுமே. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும் தமிழ்நாடுக்குள்ளே. ஸோ இதில் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவுட் சைடில் வந்துட்டு ஃப்ளவர் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இதில் மூணு டிசைன்ஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்க டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க இயரிங்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒயிட், ரூபி, க்ரீன் மூணு கலர் ஸ்டோன்ஸ் ஃபிட் பண்ண மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூறு மட்டுமே. ஸோ உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஸோ இந்த டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்டரில் green colour stone, next line ruby stones, அதுக்கப்புறம் இருக்க ஸ்டோன்ஸ் ஃபுல்லுமே ஒயிட் கலரில் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ். ஃபுல்லுமே இது ஒயிட் ஸ்டோன்ஸ் மட்டும் இருக்க மாதிரி இருக்க இயரிங்ஸ். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இரநூறு மட்டுமே. ஸோ உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப்பாக இருக்கும். உங்களுக்கு ஸ்க்ரூ டைப் இருக்க மாதிரி இருக்க கலெக்ஷன்ஸ். மூணு டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்த டிசைன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு சென்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த விசிறி டிசைன் கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ்க்கு. ஸோ அதான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இந்த இயரிங்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ஹேங்கிங்ஸோடு வரும். ஸோ உங்களுக்கு full and full white with ruby stones இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த இயரிங்ஸ்லேயுமே உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லுமே க்ளோஸ்டு டைப் வரும். ஸ்க்ரூ டைப் இருக்க மாதிரி இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி பத்து மட்டுமே. உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னா தேர்ட்டி ருபீஸ் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வரும்.
ஸோ இந்த இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் கட் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Online payment only. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிவிட்டா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் பார்சல் ரிசீவ் ஆகிடும். Thank you for வாட்சிங்.